சண்டி தேவி கோவில், ஹரித்வார். சண்டி தேவி கோயில், ஹரித்வார், இந்தி சண்டி தேவி மந்திர், ஹரித்வார் என்பது உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள புனித நகரமான ஹரித்வாரில் உள்ள சண்டி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய இந்து ஆலயமாகும். சிவாலிக் மலைத்தொடரின் கிழக்குச் சிகரமான நீல் பர்வத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் 1929ஆம் ஆண்டு காஷ்மீரின் ராஜா சுசத் சிங் ஆட்சியின் போது கட்டப்பட்டது. இருப்பினும் கோவிலில் உள்ள சண்டி தேவியின் முக்கிய சிலை 8ஆம் நூற்றாண்டில் பெரிய இந்து துறவி ஆதி சங்கராச்சாரியாரால் நிறுவப்பட்டது. இந்த கோவில் நீல் பர்வத் தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஹரித்வாரின் பஞ்ச தீர்த்தங்களில் ஒன்றாகும். சண்டி தேவி கோவில் சித்த பீடம் என்று பக்தர்களால் மிகவும் போற்றப்படுகிறது. இது விருப்பங்களை நிறைவேற்றும் இடமாக கருதப்படுகிறது. இது ஹரித்வாரில் அமைந்துள்ள மூன்று சித்த பீடங்களில் ஒன்றாகும். மற்ற இரண்டு மானசா தேவி கோவில் மற்றும் மாயா தேவி கோவில். சண்டி தேவி சண்டிகா என்று அழைக்கப்படும் சண்டி தேவியின் தோற்றம் பற்றிய கதை பின்வருமாறு. நீண்ட காலத்திற்கு முன்பு அசுரர்களான சும்ப மற்றும் நிசும்பா ஆகியோர் சொர்க்கத்தின் கடவுளான இந்திரனின் ராஜ்யத்தை கைப்பற்றி தேவர்களை அழித்தார்கள். சொர்க்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டார். தேவர்களிடம் தீவிர பிரார்த்தனைக்குப் பிறகு பார்வதியிடம் இருந்து ஒரு தெய்வம் தோன்றியது. அவளது அசாதாரண அழகால் கவரப்பட்ட சும்பா அவளை மணந்து கொள்ள விரும்பினாள். அவர்கள் மறுத்தவுடன் சும்பா அவர்களை கொல்ல தனது அரக்கர்களின் தலைவர்களான சந்தா மற்றும் முண்ட் ஆகியோரை அனுப்பினார். சண்டிகாவின் கோபத்தால் பிறந்த சாமுண்டா தேவியால் அவர் கொல்லப்பட்டார். சும்பனும் நிசும்பனும் கூட்டாகச் சேர்ந்து சண்டிகாவை கொல்ல முயன்றனர். ஆனால் தேவி அவர்களையும் கொன்றாள். சண்டிகா நீல் பர்வத்தின் உச்சியில் தங்கியிருந்தாள் என்று கூறப்படுகிறது. கோவில் ஹர்கி பவுரியில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் 2.5 மைல் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. கோயிலுக்குச் செல்ல சண்டிகாட்டில் இருந்து 3 கிலோமீட்டர் மலையேற்ற பாதையில் பல படிக்கட்டுகளில் ஏறலாம் அல்லது சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரோப்வே கேபிள் கார் சேவையை பயன்படுத்தலாம். யாத்ரீகர்களின் வசதிக்காக சண்டி தேவி உடன்கடோலா என்ற ரோப்வே சேவை தொடங்கப்பட்டது. மேலும் இது அருகிலுள்ள மான்சா தேவி கோவிலின் பக்தர்களுக்கும் சேவை செய்கிறது. ரோப்வே சேவையானது நஜிபாபாத் சாலையில் உள்ள கௌரி சங்கர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள கீழ்நிலை நிலையத்திலிருந்து நேரடியாக 2900 மீட்டர் 9500 அடி உயரத்தில் அமைந்துள்ள சண்டி தேவி கோயிலுக்கு பயணிகளை அழைத்துச் செல்கிறது. ரோப்வே பாதையின் மொத்த நீளம் தோராயமாக 740 மீட்டர் 2430 அடி மற்றும் உயரம் 208 மீட்டர் 682 அடி ஆகும். கோவிலின் தலைமை பூசாரியான மகந்த் என்பவரால் இந்த கோவில் நிர்வகிக்கப்படுகிறது. சாதாரண நாட்களில் கோவில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும் மற்றும் காலை ஆரத்தி 5:30 மணிக்கு தொடங்குகிறது. கோவில் வளாகத்தில் தோல் பொருட்கள், அசைவ உணவுகள், மதுபானங்கள் ஆகியவற்றிற்கு கடும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
முக்கியத்துவம்: இந்த கோவில் இந்தியாவின் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். குறிப்பாக சண்டி சௌதாஸ் மற்றும் நவராத்திரி திருவிழாக்கள் மற்றும் ஹரித்வாரில் நடக்கும் கும்பமேளா போன்றவற்றின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வருகை தந்து தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். ஹரித்வாருக்கு செல்லும் யாத்ரீகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஆலயம் இது. ஹனுமான்ஜியின் தாயார் அஞ்சனாவின் கோவில் சண்டி தேவி கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது மற்றும் சண்டி தேவி கோவிலுக்கு வரும் பக்தர்களும் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். நீலேஸ்வர் கோயிலும் நீல் பர்வத்தின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. பார்வதி தேவியின் இரண்டு வடிவங்களான மானசா மற்றும் சண்டி எப்போதும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மானசா கோவில் கங்கை நதியின் எதிர்கரையில் பில்வா மலையில் அமைந்துள்ளது. ஹரியானாவின் பஞ்ச்குலாவில் உள்ள மாதா மானசா தேவி கோயிலுக்கு அருகில் சண்டிகரில் ஒரு சண்டி கோயில் உள்ளது. இது இந்த நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துகிறது.